அரசியல் விமர்சகர்னு சொல்கிறாங்க, வழக்கறிஞர்னு சொல்கிறாங்க, பத்திரிகையாளர்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான போர்வையில் ஐயா ஓபிஎஸ் அவர்களை பற்றி வசைபாடுவதிலேயே வந்து ஒரு சிலர் வந்து குறியாக இருக்கிறாங்க. அந்த விதத்தில் நேற்று பார்த்தீங்கன்னா கோலாகல சீனிவாசனுக்கும் துக்ளக் ரமேஷுக்குமான ஒரு வார்த்தை போர் வந்து அதிகமாக உருவாகிருக்கு. கோலாகல சீனிவாசன் என்ன சொல்கிறாரு, ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து செல்வாக்கு இல்லை அப்படிங்கிறாரு. துக்ளக் ரமேஷ் என்ன சொல்கிறாரு, செல்வாக்கு இல்லைன்னு நீங்கள் சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். தொடர்ந்து இந்த சேனலை நீங்கள் பார்க்குறவர்களாக இருந்தால் லைக் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோலாகல ஸ்ரீனிவாசன் வந்து நேற்று ஒரு தனியார் நியூஸ் சேனலில் வந்து சொல்கிறார், ஓபிஎஸ்க்கு வந்து செல்வாக்கே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. அதை துக்ளக் ரமேஷ் அவர்கள் வந்து மறுத்து வந்து பேசுகிறாங்க, செல்வாக்கு இல்லைன்னு சொல்லாதீங்க, அவருக்கு வந்து செல்வாக்கு இருக்குது, அவர் வந்து பிஜேபியோட பிரதமரோட வந்து நேரடி தொடர்பில் இருக்கிறவங்க, அவங்க வந்து பிரதமராக இருக்கும்போது அவருக்குடனான ஒரு நட்பு வந்து இருக்குது. இப்போ ஓபிஎஸ்க்கு செல்வாக்கு இல்லைன்னு நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க? அப்படி செல்வாக்கு இல்லாமலா இது ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் ஒரு சுயேட்சையாக நின்று 33% வாக்கு வாங்கினார் அப்படிலாம் சொல்லி அவர் வந்து பேசுகிறார். ஆனால் அந்த கோலாகல சீனிவாசன் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவருடைய பார்வையில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எப்படி தெரிஞ்சாங்களோ தெரியல, நம்மளுடைய பார்வைன்னு சொல்லி இருக்கு இல்லையா? அப்போ கோலாகல சீனிவாசனுக்கு நம்ம கொஞ்சம் தெளிவுபடுத்தியே ஆகணும். ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து செல்வாக்கு இல்லைன்னு சொல்லிவிட்டு கோலாகல சீனிவாசன் வந்து சொல்வாரா? அவர் என்ன சொல்கிறாரு, ஓபிஎஸ் வந்து 2021 சட்டசபை தேர்தலில் தேனி மாவட்டத்தில் இருக்கிற தொகுதிகள்லாம் இன்றைக்கி திமுக கைப்பற்றிச்சே அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்கிறாரு. அப்படி செல்வாக்கு இல்லாதனால தானே அவர் வந்து திமுக வந்து கைப்பற்ற அளவுக்கு இருந்தது. இப்போ கூட ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் நின்றார், ஏன் அவர் வெற்றி பெற வேண்டியதானே? அவர் இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து தான் நின்றார், அவர் வந்து வெற்றி பெற்றிருக்க வேண்டியதானே அப்படி செல்வாக்கு இருந்திருந்தா அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இவர் வந்து செல்வாக்கு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது கோலாகல சீனிவாசனுக்கு தெரியலை அப்படிங்கிறது புரியலை. இப்போ எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார்ல, எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன செல்வாக்கு நிறைஞ்சா இருக்குது? எடப்பாடி பழனிசாமி எந்த இடத்துல அவருடைய செல்வாக்கை வந்து நிலைநாட்டிட்டாரு? எடப்பாடி பழனிசாமி பார்த்து யாராவது கூட்டணிக்கு வர்றாங்களா? எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கு இருந்தால் நேரம் கூட்டணி வந்து பெரிய ஒரு மெகா கூட்டணியை உருவாக்கியிருப்பார். அவர் மெகா கூட்டணியை உருவாக்குற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தைரியமும் கிடையாது, அதற்கான ஒரு ஆளுமைத்தன்மையும் வந்து கிடையாது. ஓபிஎஸ் வந்து தேனியில் வந்து போடி நாயக்கனூர் மட்டும்தான் ஜெயிச்சது அப்படிலாம் சொல்லி பேசுகிறாங்கல்ல, அங்கனுக்குள்ளே வந்து ஒரு செல்வாக்கு இருந்திருந்தால் அந்த தேனி மாவட்டத்துக்குள்ள இருக்க தொகுதியை பூராமே வந்து அதிமுகவில் கைப்பற்றியிருக்கணும் அப்படின்னு சொல்லி கோலாகல சீனிவாசன் சொல்கிறாரு. எங்கெங்க எடப்பாடி பழனிசாமி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஓட விட்டாங்க? ஐயா ஓபிஎஸ் அவர்களை தமிழகத்தில் எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பிரச்சாரம் செய்ய முடியாத அளவுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி உருவாக்கி வச்சிருந்தார்.
ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கிறாங்க, தேர்தலை வந்து சந்திக்கிறாங்க, எல்லாமே நானே பார்த்துக்கிறேன்ட்டாங்க. அன்னைக்கே கட்சியை பிளவுபடுத்துறதுக்கு எடப்பாடி பழனிசாமி தயாராகிட்டார். ஓபிஎஸ்ஸை எந்த இடத்துலையும் வந்து பிரச்சாரம் பண்ண போகக்கூடாது அப்படின்ட்டு. அன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் 234 தொகுதியும் பிரச்சாரம் பண்ண போயிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிமுக ஆட்சியவே பிடிச்சிருக்கும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு பிரச்சாரத்துக்கு போகிறாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் ஒத்துழைப்பு கொடுக்கறது கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கறது கிடையாது. எத்தனையோ இடங்களில் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அவமானப்படுத்தப்பட்டு அனுப்புனாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? இது இப்போ பத்திரிகையாளர்னு சொல்கிறீங்க, ஒரு விமர்சகர்னு சொல்கிறீங்க, ஒரு வழக்கறிஞர்னு சொல்கிறீங்க, ஏன் வந்து எல்லாம் எதையுமே வந்து ஆராயாமல் வந்து பேசக்கூடாது இல்லையா? இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து இப்போ 234 தொகுதியை வந்து சுற்றுப்பயணம் போனாருன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அவருக்கு வந்து செல்வாக்கு இருக்குன்னா ஏன் மீண்டும் வந்து அதிமுக ஆட்சியை கொண்டு வந்திருக்கலாமே? எதுக்கு வந்து இப்போ திமுக வந்து வெற்றி பெற வச்சாரு? எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரே ஒரு எண்ணம் அப்படின்னா அதிமுகவை எப்படியாவது வந்து வீழ்த்திட்டு திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற திமுக எடப்பாடி பழனிசாமியுடைய கூட்டணி உடன்பாடு தான் அங்கே வந்து நடந்தது. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களை ஒரு தொகுதியை விட்டு இன்னொரு தொகுதியை நகர விட முடியாத அளவுக்கு வந்து அப்படியே முட்டுக்கட்டை போட்டு தடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி. கோலாகல சீனிவாசன் சொல்றாருல, ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் நின்றார்ல, ஏன் அவர் செல்வாக்கு இருந்தால் வெற்றி பெற வேண்டியதானே? அவருக்கு செல்வாக்கு இருக்க கண்டு தான் 33% வாக்குகள் வாங்கினார். இந்தியாவிலேயே ஒரு இரண்டாவது சுயேட்சையாக நின்ற ஒரு வேட்பாளர் 33% வாக்குகள் வாங்கியிருக்காரு அப்படின்னா அது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மட்டும்தான். செல்வாக்கு இருந்தது, இருக்க கண்டு தான் அந்த ஓட்டு போட்டாங்க. 3,42,000 வாக்குகள் வந்து வாங்குறாரு ஐயா ஓபிஎஸ் அவர்கள். ஏன் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் வந்து அரசியலை அப்புறப்படுத்துவதற்காக, அரசியலை விட்டு தூக்கி எறிகிறதுக்காக 5 ஓபிஎஸ்ஸை செலக்ட் பண்ணி கொண்டு வந்தார்ல. தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் ஓ பன்னீர்செல்வம் அப்படிங்கிறவங்க பேரில் இருக்காங்களோ அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக நிப்பாட்டினீங்கல்ல. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இரட்டை இலையை எதிர்த்து தான் இங்கே நின்றாங்க. ஏன்னா கையில் கட்சி இல்லை, கொடி இல்லை, சின்னம் இல்லை, நிராயுத பாணியாக வந்து ஒரு தலைவன் வந்து ஒரு தொகுதியில் வந்து நிற்கிறாரு. அவருக்கும் சுயேட்சை சின்னமான பலாப்பழ சின்னத்தில் போட்டிடுறாரு. இரண்டாவது பெட்டியில் நான்காவது இடத்துல தான் ஓ பன்னீர்செல்வங்கிற ஒரு பெயரே இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து பலாப்பழ சின்னம் இருக்குது. அந்த சின்னத்தை பார்த்து மக்கள் 3,42,000 பேர் வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னா அது செல்வாக்கு இல்லையா? சரி, எடப்பாடிக்கு தான் செல்வாக்கே இருக்குது. எடப்பாடிக்கு நிறைய செல்வாக்கு இருக்குது. அவர் வந்து பெரிய ஒரு அதிமுகவுடைய ஒரு தலைமையாக ஒரு ஆளுமையாக வந்துட்டார். அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி ஏன் ஓபிஎஸ் வந்து டெபாசிட் இழக்க வச்சிருக்கலாம்ல? 5 ஓ பன்னீர்செல்வம் கொண்டவர்களை கொண்டு போய் அந்த வேட்பாளர் அங்கே நிப்பாட்டுறதை விட ஒரு ஓ பன்னீர்செல்வத்தை நீங்கள் தோக்கடிச்சுக்கலாம்ல. உங்களுடைய செல்வாக்கு எங்கே இருந்துச்சு? இரட்டையில சின்னம் உங்கள் கையில் தானே இருந்துச்சு. ஜெயபெருமாளுங்கிறவரை வேட்பாளராக அந்த இடத்துல நிப்பாட்ட தானே செஞ்சீங்க. ஏன் உங்களால் வெற்றி பெற முடியல? ஏன் டெபாசிட் வாங்க முடியல? அதை பாருங்க முதல்ல. உங்களால் டெபாசிட் வாங்க முடிஞ்சா? இல்லை இல்லை, தோற்று போயிட்டீங்கல்ல. அப்போ அங்கே செல்வாக்கு இருக்க கண்டு தானே இன்றைக்கி வந்து 33% வாக்குகள் வந்து வாங்குறார் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். இப்போ எடப்பாடி பழனிசாமியும் திமுகவும் சேர்ந்து கூட்டணி போட்டு ஓபிஎஸ் தோக்கடிக்க நினைச்சாங்க இல்லையா? டெபாசிட்டு வாங்க முடியாமல் செய்ய முடிஞ்சா? அதிமுகவுடைய தலைமை இவர் தான், இவர் தான் சரியான ஆள் அப்படிங்கிறத மக்கள் வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதிமுகவுடைய தலைமை ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. சரி, எடப்பாடி பழனிசாமி ஒரு செல்வாக்கான ஒரு மனிதர்ப்பா, அவர் வந்து தொட்டதெல்லாம் தொடங்குது, நின்ற இடம் பூரா வெற்றி தான் அப்படின்லாம் வந்து கோலாகல சீனிவாசன் என்னமோ பெருமையாக பீத்துறாருல, அவர் என்ன பண்ணியிருந்திருக்கணும்? எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருந்திருக்கணும்? சேலத்தில் போய் நீங்கள் வந்து இப்போ ஒரு எம்பி தொகுதியில் நின்றுக்கலாமே. எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கு இருக்குன்னா சேலம் எம்பி தொகுதியை கைப்பற்றி இருக்கணும். இன்னைக்கு சேலம் எம்பி தொகுதியை செல்வ கணபதி இன்னைக்கு வந்து திமுக சார்பாக வெற்றி பெற்றிருக்காரு. ஏன் நீங்கள் கோட்டை விட்டீங்க? நீங்கள் வந்து இப்போ 4.5 ஆண்டுகள் முதலமைச்சருங்கிறீங்க, நீங்கள் வந்து எதிர்க்கட்சி தலைவருங்கிறீங்க, அதிமுகவே நான் தாங்கிறீங்க, கட்சி கொடி சின்னம் எல்லாமே எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் இருக்குங்கிறீங்க. ஏன் வந்து சேலம் பாராளுமன்ற தொகுதியில் திமுக வெற்றி பெற வச்சிங்க? அங்கே அதிமுகவில் வெற்றி பெற்றிருக்கணும். அப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய செல்வாக்கு அங்கே இல்லை அப்படிங்கிறது புரியுது. அப்படி எனக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லி அவர் நினச்சிருந்தாருன்னா, எடப்பாடி பழனிசாமி நினச்சிருந்தாரு அப்படின்னா, ஓபிஎஸ் களத்தில் நிற்கிறாருல்ல, ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் நிற்கிறாருல்ல, அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி களத்தில் நிற்கட்டும், வெற்றி பெற முடியுமா? இரட்டையில சின்னமாக இருந்தாலுமே வெற்றி பெற முடியாது. அந்த மாதிரியான ஒரு தலைமை தான் இது எடப்பாடி பழனிசாமி. இது கூட புரியாமல் தான் இன்னும் வந்து கோலாகல சீனிவாசன் பேசிகிட்டு இருக்கார். இப்போ இன்னும் ஒரு உதாரணத்தை வந்து சொல்லலாம். தேனி மாவட்டத்தில் ஓபிஎஸ் போடிநாயக்கனூரில் ஜெயிச்சார், மற்ற தொகுதியில் வந்து திமுக வந்து வெற்றி பெற்றுச்சு, அவருக்கு செல்வாக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு இல்லை. ஏன் இதே எடப்பாடி பழனிசாமி நீ வந்து அவருடைய எடப்பாடி தொகுதியில் நிற்கிறதுக்கு யாரோட தயவு தேவைப்பட்டது? எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கணும்னா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து கூட்டணிக்கு வேணும். பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்கு வர்றதா இருந்தால் அவங்க ஒரு நிபந்தனை வைக்கிறாங்க. 10.5% இடஒதுக்கீடு எங்களுக்கு வன்னிய பெருமக்களுக்கு வேணும்னு சொல்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி கொடுக்குறாரு. எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி தொகுதியில் ஜெயிக்கிறதுக்கே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தயவு தேவைப்பட்டது. அவனுக்குள்ள பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியால் ஜெயிக்க முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்குள்ளே வரலை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி டெபாசிட் போயிருக்கும் எடப்பாடி தொகுதியில். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ஜாதிகளுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி துரோகம் பண்ணிட்டு தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து 10.5% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அப்படி இருந்துமே தென் மாவட்ட மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி தோக்கடிச்சாங்களா இல்லையா? தேனியில் ஐயா இது போடிநாயக்கனூரில் ஐயா வெற்றி பெற்றாங்களா இல்லையா? அப்புறம் எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கணுங்கிறதுக்காகவே பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ளே கொண்டு வந்து 10.5% இடஒதுக்கீடை கொடுத்தாரு. அன்னைக்கு அதிமுக வந்து ஆட்சிக்கு வரணும்னா இவர் என்ன பண்ணியிருந்திருக்கணும்? அந்த 10.5% இடஒதுக்கீடை கொடுத்துருக்க கூடாது. மறுபடியும் ஆட்சிக்கு வந்த பின்னாடி உங்களுக்கு நான் செய்து தர்றேன்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்கணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வாக்குறுதியை கொடுத்து அந்த வாக்குறுதியை வந்து காப்பாற்ற மாட்டார். எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் ஹரிச்சந்திரன் கிடையாது. எதை வேணாலும் எப்படி வேணாலும் சுயநலத்துக்காக எது வேணாலும் செய்வார். எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கே இல்லைங்க. கோலாகல சீனிவாசன் இன்னும் ஒரு பத்திரிகையாளருங்கிறாரு, அவருக்கு என்ன புரியாமலா போயிருச்சு?
அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்குது? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சாதிக்காரன் சொல்லி போனாங்க. சாதிக்காரனை எட்டி உதச்சி விட்டுட்டான். அதிமுக தலைமை நீ சரியில்லடா போடா அப்படின்னு சொல்லிட்டு சாதிக்காரங்களை வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஓட ஓட விரட்டிட்டாங்க. டெபாசிட் வாங்குறதுக்கு 10 ரவுண்டாக முக்கிக்கிட்டு கிடந்தார் எடப்பாடி பழனிசாமி. அவராக ஒரு செல்வாக்கு மிக்க தலைவர். கட்சி கொடி சின்ன எல்லாம் இருந்ததுனால ஒருத்தர் வந்து செல்வாக்குள்ள ஒரு தலைவராக வந்து மாற முடியாதுங்க. எப்படி மாற முடியும் சொல்லுங்கள்? உருட்டல் பெரட்டலில் நல்லா செய்யக்கூடியவர் எடப்பாடி பழனிசாமி. நான் வந்து கூட்டணியே வைக்க மாட்டேன், 2031 வரைக்கும் பிஜேபியோட கூட்டணியே வைக்க மாட்டேன்னு சொல்லி வீரவசனம் பேசின அதே ஆள் தான் பல கார்கள் மாறி இங்கே போய் பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டு வந்தார். அது கூடவா தெரியாது? எடப்பாடி பழனிசாமி கிட்ட செல்வாக்குங்கிறது கிடையாது. அப்படி செல்வாக்கு இருந்ததுன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் வந்து போட்டிட்டு இருக்கணும். அது அவருடைய செல்வாக்கை வந்து நிரூபிச்சிருக்கணும். அதை பயந்துக்கிட்டு ஓடி வந்த பயந்தாங்கோலி எடப்பாடி பழனிசாமி பார்த்து செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறலையே. ஓபிஎஸ் அவர்கள்ட்ட தாங்க இன்றைக்கி செல்வாக்கு இருக்குது. இன்றைக்கி தென் மாவட்ட மக்கள் வந்து இன்றைக்கி பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அதிமுக வந்து புறக்கணிச்சாங்கன்னா எப்படி 7 தொகுதிகளில் டெபாசிட் போகுது தென் மாவட்டங்களில். இன்றைக்கி இது ராமநாதபுரத்துலேயும் டெபாசிட் போகுது, இங்கே தேனியிலையும் வந்து டெபாசிட் போகுது, திருநெல்வேலியில் டெபாசிட் போகுது. விளவங்கோடு இடைத்தேர்தல் வெறும் 5000 ஓட்டு வாங்கியிருக்காரு. ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் செல்வாக்கு இருக்கு? ஏன் டெபாசிட் கூட வாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கார் எடப்பாடி பழனிசாமி? இப்படியெல்லாம் செல்வாக்கை இழந்த எடப்பாடி பழனிசாமி தூக்கி பிடிக்கிறாரு கோலாகல சீனிவாசன். அதுக்கு தான் எதிர்த்து பதிலடி கொடுத்தாரு துக்ளக் ரமேஷ். அவருக்கு செல்வாக்கு இல்லைன்னு சொல்லாதீங்க, அவருக்கு செல்வாக்கு இருக்க கட்டு தான் 3.5 லட்சம் வாக்குகள் வந்து இங்கே ராமநாதபுரத்தில் வாங்கினார். இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கு இருந்தால் தென் மாவட்டங்களில் வந்து டெபாசிட் வாங்க வேண்டிய அதிமுக ஏன் டெபாசிட்டை இழக்குது அப்படின்னு கேட்டதுக்கு கோலாகல சீனிவாசன்கிட்ட எந்த விதமான பதிலும் கிடையாது. இங்கே எல்லாமே ஒவ்வொரு கட்சிகளுக்குமே வாடகை வாய்கள் இருக்குது. அந்த வாடகை வாய்கள் வாங்கி எப்படியாவது ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி ஓபிஎஸ் வந்து கட்சியை விட்டு அகற்றிடணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைக்கிறாங்க. அது நடக்காது. செப்டம்பர் 4க்கு பின்னாடி தான் ஒரு விஸ்வரூபமே இருக்குது. அந்த விஸ்வரூபம் தான் இன்றைக்கி அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய செய்தியாகவும் அமைய போகுது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பக்கம் வந்து உறுதியான அதிமுகவும் இருக்குது, வலிமையான தமிழகமும் வந்து அமைய போகுது. நன்றி, வணக்கம்.